இன்று கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. 4 நாட்களுக்கு நடைபெறும் என அறிவிப்பு. முதலமைச்சர் MK Stalin தலைமையில் மாவட்ட ஆட்சியர்கள், காவல் அதிகாரிகள் மாநாடு சென்னையில் நவம்பர் 5, 6ஆம் தேதிகளில் நடைபெறும் என அறிவிப்பு. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலை முதல் மிதமான மழை. தாம்பரம், பல்லாவரம் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் கொட்டி தீர்த்த கனமழை. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் சில மாவட்டங்களில் வரும் 18ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தகவல். ஆவின் நிறுவனத்தில் 5 ரூபாய் மற்றும் 10 ரூபாய் பால் பாக்கெட் அறிமுகம். சிவகங்கையில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அறிமுகம் செய்து வைத்தார். பீகாரில் பாஜக கூட்டணியில் தொகுதி ஒதுக்கீட்டிற்கு பிறகும் கட்சிகளுக்குள் கடும் அதிருப்தி. அதிக இடங்களை ஒதுக்க ஜித்தன் ராம் மாஞ்சி, உபேந்திர குஷ்வாகா போர்க்கொடி உயர்த்தியதால் கூட்டணியில் சலசலப்பு. RSS முகாம்களில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக கூறி தற்கொலை செய்து கொண்ட கேரள இளைஞர் நீதி விசாரணைக்கு உத்தரவிடுமாறு காங்கிரஸ் வலியுறுத்தல். காசா போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததன் எதிரொலி. இஸ்ரேலிய பிணை கைதிகள் 20 பேரை விடுதலை செய்தது ஹமாஸ். பாலஸ்தீனிய பிணை கைதிகளையும் விடுவித்தது இஸ்ரேல். PF பணத்தை 100% வரை எடுக்கும் நடைமுறைக்கு ஒப்புதல். விதிகளை எளிமையாக்கி ஒன்றிய தொழிலாளர் நலத்துறை நடவடிக்கை. சென்னை தீவுத்திடலில் களை கட்டும் தீபாவளி பட்டாசு விற்பனை. ஒரே இடத்தில் அனைத்து விதமான பட்டாசுகளும் கிடைப்பதால் மக்கள் மகிழ்ச்சி. பாஜகவின் கைப்பாவையாக சிபிஐ இருப்பதாக கூறிய விஜயின் எண்ணத்தில் மாற்றம். கரூர் துயர நிகழ்வில் சிபிஐ விசாரணை கேட்பது ஏன்? தவெக கீழ்த்தரமான அரசியலில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் விமர்சனம். சீனாவுக்கு போட்டியாக பிரம்மபுத்திரா நதியில் புதிய நீர்மின் திட்டம் 7 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்த இந்தியா முடிவு. இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிர்ப்பு. பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அங்கீகாரம் வழங்கக் கோரி இஸ்ரேலிய எம்பிக்கள் முழக்கமிட்டதால் பரபரப்பு. மெக்சிகோவில் கொட்டி தீர்க்கும் கனமழைக்கு 64 பேர் உயிரிழப்பு. வெள்ளத்தில் தத்தளிக்கும் ஆயிரக்கணக்கான வீடுகள்.
உலகக்கோப்பை கால்பந்து வரலாற்றில் முதல் முறையாக நுழைந்தது கேப் வெர்டே நாடு. தகுதிச் சுற்று போட்டியில் வெற்றி பெற்றதால் ரசிகர்கள் கொண்டாட்டம். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெற்றியின் விளிம்பில் இந்திய அணி. வங்கதேசத்திற்கு எதிரான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி கடைசி ஓவரில் தென்னாப்பிரிக்கா த்ரில் வெற்றி.